Aanmeegam Tamil நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்மளுடைய பதிவு எல்லாமே பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ். நான் சொன்னதற்கிணங்க எல்லாருமே நீங்கள் ஆன்மீகம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தீங்க. உங்கள் அனைவருக்குமே நான் கூறியது போல் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயர் வந்து நீங்கள் அனுப்பிச்ச பெயர் ஒத்து வருதாங்கிற தகவல்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த பதிவின் இறுதியிலையும் உங்களுக்கான இலவச குறிப்பு பற்றின தகவல்கள் வரப்போகுது, அதையுமே கவனமாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் நம்ம ஆன்மீகம் தமிழில் தொடர்ந்து வரப்போகுது. அதற்காக இன்னொரு முறை இங்கே நினைவுபடுத்துகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நம்ம ப்ரோக்ராம் வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். 3 6 9 இந்த மூன்று எண்கள் வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமானது. எண்கணித ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் இதை பற்றி பெரிய அளவுக்கு நிறைய விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுலேயும் மிக குறிப்பாக நிக்கோலா டெஸ்லா அவர்கள் வந்து அதை வந்து முழுமையாக அது தன்னுடைய வாழ்நாள் பணியாகவே எடுத்துக்கொண்டார்னா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து டெஸ்லா மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜாம்பா நிறுவனமாக அதை உருவாக்கியிருக்காருன்னா அது இவரை நினைவு கூறும் வகையில் தான், இந்த நிக்கோலா டெஸ்லாங்கிற இந்த விஞ்ஞானியை நினைவு கூறும் வகையில் தான். அப்போனா பார்த்துக்கோங்க அவர் எந்த அளவுக்கு பெரிய விஞ்ஞானியாக இருந்திருப்பார்னு. அப்படிப்பட்ட விஞ்ஞானியே 3 6 9 பற்றி ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டாரு. இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த உண்மைகளும் இந்த மூன்று எண்களுக்குள்ளார அடங்கியிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இதில் 3 அப்படிங்கிறது வந்து குருவை குறிக்கும், 6 அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கும், 9 அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கும். இதில் இந்த மூன்றாம் எண் அப்படிங்கிறது இரு மடங்காகும் போது சுக்கிரனுடைய சக்தியை வெளிப்படுத்துது, அதுவே மும்மடங்காகும் போது செவ்வாயின் சக்தியை வெளிப்படுத்துது. இதில் செவ்வாய் அப்படிங்கிறது தான் அல்டிமேட், அதாவது ஒன்பதாம் எண். இந்த ஒன்பதாம் எண்ணினுடைய எனர்ஜிங்கிறது வந்து ஒட்டுமொத்த சக்தி பீடங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த சக்தியையும் தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு பவர் ஹவுஸ் எனர்ஜி மாதிரி. ஸோ இந்த எண்ணெல்லாம் வந்து ஒரு நிறுவன பெயராகவோ ஒரு மனிதனின் பெயராகவோ அமையும் பொழுது அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் இருந்தால் மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல்ங்கிறது வந்து இந்த ஒன்பதாம் எண்ணிற்கு மிக அதிகமாக உண்டு. அதனுடைய ஒரு பகுதி தான் வந்து இந்த மூன்றாம் எண். இந்த மூன்றாம் எண்ணினுடைய ஆற்றல் அப்படிங்கிறது வந்து ஹைலி ஸ்பிரிச்சுவல், அதே சமயத்தில் ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு எண், ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு எண். இந்த எண் வந்து சம்மந்தப்படும் பொழுது, ஒருத்தருடைய பெயரில் சம்மந்தப்படும் பொழுதோ, பிறந்த தேதியிலையோ கூட்டு எண்ணிலையோ சம்மந்தப்படும் போதோ அவங்க சொல்லக்கூடிய வாக்கே பலிக்கும். அதே மாதிரி இவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை காட்டிலும் ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புவாங்க, ஒரு ஃப்ரீக் அவுட்டான வாழ்க்கையை வெறுப்பார்கள். பெரியவர்கள் சொல் பேச்சுக்கு மரியாதை தரக்கூடியவர்களாக இந்த மூன்றாம் எண் ஆதிக்கம் உடையவர்கள் இருப்பார்கள். அதுவே வந்து ஒரு பெயர் எண்ணில் வரும் பொழுதும் அது வந்து ஒரு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தரும் ரோல் மாடலாக இருப்பாங்கன்னே வச்சுக்கோமே. ஆறாம் எண் அப்படிங்கிறதுனுடைய எனர்ஜி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய எனர்ஜி. அந்த சுக்கிரன் அப்படிங்கிறதனுடைய தன்மையே பார்த்தீங்கன்னா பணங்காசை குறிப்பது, புத்திசாலித்தனத்தை குறிப்பது, மித மிஞ்சிய அந்த ஒரு அறிவுங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இதில் இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். தன்னையை பொறுத்த அளவுக்குமான எல்லா விஷயங்களையும் ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த ஆறாம் எண்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக இவர்கள் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் சரி, சினிமா வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையில் இருந்தாலும் அதில் கிரீமி லேயரை வந்து ரொம்ப ஈஸியாக எட்டி பிடிச்சிருவாங்க. மற்றவர்களை மிக சரியாக தனக்காக வேலை செய்ய வைக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது, அந்த டிப்ளமசிங்கிறது வந்து இந்த ஆறாம் எண்காரர்களுக்கு ரொம்ப அதிகம் உண்டு. இது இரண்டும், இந்த மூன்றாம் எண்ணும் ஆறாம் எண்ணும் எதிலிருந்து எனர்ஜி எடுத்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எண்ணிலிருந்து தான். இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமிஞ்சிய மெஜஸ்டிக்கான அப்படின்னு சொல்லலாம், ஒரு சிங்கம் மாதிரி. அந்த எண்ணினுடைய ஆற்றலுங்கிறது வந்து அனைத்தையும் விட ஒரு சக்தி பொருந்தியது, ஒரு மிக கம்பீரமானது. இந்த எண்ணினுடைய ஆற்றல் இறைவனுடைய எண்ணின் இறைவனுக்கான ஒரு எண்ணாகவே பார்க்கப்படுது. அதனால தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து குருஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சக்திமிக்க குருஸ்தலங்களாக நம்ம கருதக்கூடியது ஆலங்குடி. அந்த ஆலங்குடியை விடவும் மிகவும் சக்தி படைத்த ஒரு குருஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் தான். எல்லாருமே வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே அடிபட்டு எந்த ஒரு பரிகாரமுமே வேலை செய்யலைன்னு நினைக்கும் போது போய் சேரக்கூடிய இடம் வந்து திருச்செந்தூராக இருக்குது நிறைய நேரங்களில். காரணம், அந்த இடத்துல வந்து அந்த ஒன்பதாம் எண்ணினுடைய சக்தி வந்து முழுமையாக வீற்றிருக்கு. அந்த ஒன்பதாம் எண்ணினுடைய கிரகம் வந்து செவ்வாயின்னு சொன்ன செவ்வாயினுடைய இறைவனே வந்து முருக கடவுள் தான். செவ்வாயினுடைய நிறம் சிவப்பு, அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அது ஆற்றல் பொருந்திய ஒரு நிறம் அது. அதே போல் அந்த ஸ்தலமே வந்து அந்த ஒன்பதாம் எண்ணினுடைய ஆதிக்கத்தில் இருக்குங்கிறதுக்கான ப்ரூஃப் ஏகப்பட்டது இருக்குது. ஆனானப்பட்ட எல்லாருக்கும் ஆட்டம் காண்பித்த சுனாமியை கூட அந்த இடத்த நெருங்க முடியாத அளவுக்கு வந்து சக்தி படைத்த ஒரு இடம் அது. ஸோ முருகனுடைய அபரிதமான ஒரு ஆற்றல் நிரம்பி அந்த ஒன்பதாம் எண்ணாக சொல்லப்படும் போதே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் இந்த எண்கள் வந்து எந்த அளவுக்கு தொடர்பு படுத்தப்படுது அப்படிங்கிறது. இதில் குருங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மூன்றாம் எண்ணாக நான் சொல்லியிருந்தேன். இந்த ஒன்பதாம் எண்ணை வந்து அப்படியே நீங்கள் தலைகீழ திருப்பி பார்த்தீங்கன்னா ஆறாம் எண் மாதிரி தெரியும். ஆறாம் எண்ணை தலைகீழ போட்டிங்கன்னா வந்து ஒன்பதாம் எண் மாதிரி தெரியும். ஸோ இந்த ஒன்பதாம் எண்ணின் கீழ் வரக்கூடிய அந்த மூன்றும் ஆறும் இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தனக்குள்ளார அடக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நிக்கோலா டெஸ்லா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்நாள் விஷயமாக சொல்லிவிட்டு சென்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சைக்காலஜியில் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை தொடர்ந்து 21 நாள் பண்ணான்னா அது அவனுடைய பழக்கத்திற்கு உருவாயிடுது அப்படிங்கிறத சைக்காலஜி கண்டுபிடிச்சிருக்கு. 21 டேஸ் ஹேபிட் அப்படின்னு அது சொல்லுவாங்க. அதனுடைய எண்மே கவனித்து பார்த்தீங்கன்னா 2 + 1 3 தான் வரும். ஒரு மண்டல காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது என்ன? 48 நாட்கள். 4 + 8 அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வரும். 1 + 2 3 தான் வரும். ஸோ இதனுடைய சக்தி வந்து என்றைக்குமே வந்து பரிபூர்ணமாக நிலைத்து நிற்கக்கூடியது. ஒரு நாளின் நீங்கள் கணக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 24 மணி நேரமாகட்டும், ஒரு மணி நேரத்தின் நிமிடங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா 60 நிமிடங்களாகட்டும், அந்த ஒரு நிமிஷத்தையும் பகுப்பாய்வு பண்ணி நீங்கள் வந்து 60 செகண்டாக பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் எண் இருக்கும். ஸோ ஒட்டுமொத்த ஒரு மனித வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் டிசைன் பண்ணக்கூடியது தான் இந்த 3, 6, 9. இதை பற்றி உங்களுடைய பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லேயோ அமைஞ்சிருந்துச்சுன்னா அதை இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களோட நீங்கள் வந்து என்னை அணுகி நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த சுவாரஸ்யமான பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே கூறியது போல் யாரெல்லாம் ஆன்மீகம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், ஃபுல் நேம் இனிஷியலோடு நீங்கள் அனுப்பணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கும் உங்களுடைய நேமுக்கும் பொருத்தம் இருக்கா, பொருத்தம் இருக்குன்னா எப்படி, எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அப்படி பொருந்தி வரலன்னா ஏன் பொருந்தி வரலங்கிற தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக தரேன். இதில் யாராச்சும் நிறுவன பெயருக்கு திருத்தம் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நிறுவன பெயர், நிறுவனருடைய பிறந்த தேதி பெயரை அனுப்பிவிடணும். குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த குழந்தையினுடைய தேதி மற்றும் நேரத்தை எனக்கு குறிப்பிட்டு அனுப்பலாம். அவங்களுக்கு என்ன நட்சத்திரம், என்ன எழுத்துக்களில் பேர் அமைக்கலாம்ங்கிற தகவல் வரைக்கும் நான் சொல்லுவேன். மேற்கொண்டு கன்சல்டேஷன் டீட்டெயில்ஸ் அதிலேயே நான் சொல்லிடுவேன். ஏற்கனவே பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பெயர் ப்ளஸ் பிறந்த தேதி ரெண்டுத்தையும் எனக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பெயர் பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மறந்துடாமல் ஆன்மீகம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த தகவல்களை அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பலன்கள் 3 நாட்களுக்குள் அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.